சென்னை கோயம்பேட்டில் உள்ள கிறிஸ்துவ தேவாலயத்திற்கு சொந்தமாக திருவள்ளூர் அடுத்த தொழுவூரில் உள்ள கல்லறை தோட்டத்தில் சடலம் புதைக்க எதிர்ப்பு. 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குவிந்ததால் பரபரப்பு. திருவள்ளூர் ஆர்டிஓ நேரில் விசாரணை. உடலை தோண்டி எடுக்க அனுமதி மறுத்து உத்தரவு. சென்னை கோயம்பேட்டில் உள்ள கிறிஸ்துவ தேவாலயத்தில் உறுப்பினர்களாக உள்ளவர்கள் யார் ஏனும் உயிரிழந்தால் அவர்களது சடலங்களை கீழ்ப்பாக்கம் பகுதிகளில் உள்ள கல்லறையில் புதைத்து வந்தனர். ஆனால் தற்பொழுது அங்கு இடமில்லாததால் திருவள்ளூர் மாவட்டம் தொழுவூரில் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் 5 ஏக்கர் நிலம் வாங்கி அதனை கடந்த 2020 ஆம் ஆண்டு தொழுவூரில் கிராம பஞ்சாயத்தில் இடம் கல்லறைக்காக என தீர்மானம் நிறைவேற்றி அதனை முறைப்படி வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என வருவாய்த்துறையினரிடம் சமர்ப்பித்து தடையில்லா சான்றிதழ் பெற்றுள்ளனர். இந்நிலையில் சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியை சார்ந்த கிறிஸ்துவர் ஒருவர் இன்று உயிரிழந்ததால் அவரது உடலை முதல் முறையாக இந்த கல்லறையில் இன்று மாலை அடக்கம் செய்துள்ளனர். இதனை அறிந்த கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு அடக்கம் செய்த உடலை தோண்டியெடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த செவ்வாய்ப்பேட்டை போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. மேலும் வெளியூர்களில் உயிரிழப்பவர்களின் சடலங்களை புதைக்க இங்கே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உடலை தோண்டியெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். கிட்டத்தட்ட மாலை 6 மணி முதல் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தொடர்ந்து வாக்குவாதம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருவள்ளுவர் கோட்டாட்சியர் கற்பகம் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டார். அப்பொழுது கிறிஸ்தவர்கள் சார்பில் கல்லறை அமைப்பதற்கான அனைத்து ஆவணங்களும் உள்ளது, அதனால் புதைத்த உடலை தோண்டி எடுக்க முடியாது என்றும் இது சம்பந்தமாக முறையாக கிராம மக்கள் சார்பில் புகார் மனு அளித்தால் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார் அவர். மேலும் இது சம்பந்தமாக பிரச்சனை செய்தால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். இதனால் தொழுவூர் பகுதிகளில் சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த போராட்டம் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. மேலும் ஊராட்சி தலைவர் மற்றும் வருவாய்த்துறையினர் கையூட்டு வாங்கி கொண்டு தடையில்லா சான்றிதழ் வழங்குவதாகவும் இங்கு கல்லறை கட்ட அனுமதிக்க கூடாது என புகார் மனு அளிக்க உள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்ணணும்னு ஏங்க நீங்க
மேடம், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்களை பண்றதுக்கு இவங்க வந்து விடல.
யோசிக்கல? யாரு கையை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்களா?
இல்லை மேடம்,
போலீஸ் வந்து விடல.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க?
இல்லை இல்லை மேடம்,
பாருங்க,
எங்களை
இல்லை மேடம்.
சி இந்த செவ்வாப்பேட்டை போலீஸ்ல எனக்கு பிடிக்காத விஷயம் இதுதான்.
வந்து பேசி சமாதானம் பண்ணதான் பாக்குறாங்க.
ஒரு ஆர்டர் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னா கூட பண்றது இல்ல.
மேடம், அந்த ஆர்டரை கேன்சல் பண்ண சொல்லி மேடம், அந்த ஆர்டரை கேன்சல் என்ஓசியை கேன்சல் பண்ண சொல்லி தாசில்தாரை ஆர்டிஓக்கு பரிந்துரை பண்றாரு.
இன்ஸ்பெக்டர் எங்க? இல்ல இல்ல இல்ல, சி எனக்கு தெரியும். பண்ணட்டும், ஏன் பண்ணட்டுங்க, விசாரிக்கட்டும்.
3 முறை என்கொயரி நடக்குது. விசாரிக்கிட்டோம்.
ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்களா?
3 முறை 3 முறை என்கொயரி நடக்குது.
இருங்க, ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்களா? ஆர்டிஓ ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணிருக்காங்களா?
இல்லை, விசாரணை பெண்டிங்லேயே இருக்குது.
சொல்லுங்க அட்வொகேட், உங்க பேர் என்னங்க?
முனுசாமி.
முனுசாமி. இந்தம்மா கவிதா, ரெண்டு பேரும்
கவிதா.
ம்
சொல்லுங்க. Whether any order has been passed or what?
Past இல்லைங்க madam, pending Pending.
Whether it is passed or what? It is pending.
Pending.
Why can't you approach a court?
Court போயிருக்கமே.
போய்க்கிறோம் போய்க்கிறோம்.
சரி, அதுல என்ன டிஸ்போசல் கொடுத்துருக்காங்க?
இப்போ ஐயா நம்பர் ஆகிக்குது.
நம்பர் ஆயிருக்கு, நம்பர்
பேப்பர் பப்ளிகேஷன் படிக்க
அப்ப you You
ஆயிருக்கு.
அதெல்லாம் எத்தாச்சு madam.
give me an order.
முந்தா நாளே வந்துச்சு.
You give me an order.
ஹியரிங் டேட்டு 5ஆம் தேதி வருது.
சரி,
அதில் இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுப்பாங்க எப்படி இருந்தாலும். அதில் பார்த்துக்கலாம்.
குடுக்கற அன்னைக்கு நாம பாத்துக்கலாங்க. இப்ப என்ன விஷயம்?
இப்போ வந்து பணம் புதைக்கக்கூடாது, பணத்தை புதைக்கக்கூடாது.
எதுங்க? யார் புதைக்கிறா?
சர்ச்சு மெத்தால பொடிச்சிட்டாங்களா?
சரி, புதைச்சிட்ட
இப்போ அதானே பிரச்சனை. இங்கே புதைக்கிறாங்க.
புதைச்சிட்டாங்க. சரி, ஓகே. பட்டா லேண்டுங்கிறீங்க, ஆர்டர்ஸ் ஏதோ வச்சிருக்கிறாங்கன்றீங்க, அதுல ஏதாவது ஸ்டே இருக்கா?
ம்
Why can't you get a stay?
இல்லை மேடம்.
See, உங்க எல்லாருக்குமே தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும்.
சரி மேடம், லீகலா இல்லை, இருங்க இருங்க மேடம், ஒரு நிமிஷம் இருங்க.
திசை திருப்பாதீங்க.
இப்போ வந்து
என்ன 2000த்துல பண்ணாங்கன்றீங்க, கொரோனா டைமுங்கிறீங்க.
ஆமாம்
இன்னைக்கு என்ன நாள்? 2024.
ஆமாம்
4 வருஷமா why can't you approach the court and get an order stay?
sir. இல்லை madam, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்கள் என்ன நடவடிக்கை?
நாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. இங்க வருங்க.
3 முறை என்கொயரி நடந்தது. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இல்ல, 3 முறை என்கொயரி பண்ணீங்க, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கலெக்டர் மனு கொடுத்தா அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு?
அதுதான் சொல்றேன், நாங்க எடுக்கலைங்க.
அவர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு?
இங்க இருங்க, நாங்க எடுக்கல.
நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுனால இப்போ எடுங்க, இல்லைன்னா எடுத்து வெளியே போடுவோம், அவ்வளவுதான் எங்க முடிவு.
சொல்றத கேளுங்க மிஸ்டர் முனுசாமி. ஓ அப்படியா?
ஆமா.
சரி, உங்களால முடிஞ்சது பாருங்க. யார் அதுக்குள்ள போறாங்களோ அவங்களெல்லாம் பிக்
பண்ணுங்க பண்ணுங்க. வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா.
உங்க அதிகாரத்தை வச்சு எங்களை மிரட்டுறீங்க.
ஒரு அதிகாரி போல நீ பேசுறிய.
நீங்க ஆர்டர் வாங்கணுங்க.
இல்ல, என்ன ஆடுற? நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நான் எடுக்கலன்னு வாங்குங்க, எடுக்கலன்னு வாங்குங்க. நீங்களும் பேசக்கூடாது.
நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கலெக்டர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு?
You have seen these people again again. Do what I say. And that's it. இதுதான் கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
முடிய முடியாதுன்னு நீங்க சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்க வேலையை பாருங்க.
அதுதாங்க.
திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் வட்டம், தொழுவூர் கிராமம் இது. இந்த கிராமத்தில் சர்ச்சைக்கு சொந்தமான இடம் இருக்கிறது. அந்த சர்ச்சை எங்கே இருக்குதுன்னா கோயம்பேட்டில் இருக்குது. கோயம்பேட்டில் இருக்கிற சர்ச்சு மெம்பர் இறந்துட்ட பிறகு அவங்க உடல்களை புதைக்கிறதுக்கு எங்கள் கிராமத்தில் தலைவர் வந்து தீர்மானம் போட்டு அனுமதி கொடுத்துட்றாரு.
2001ல.
என்ன டேட்டு வந்து 5/10/2020.
இரு இரு இரு.
அப்போது வந்து கொரோனா டைமு. அந்த நேரத்தில் மக்களுக்கு, கிராம மக்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கல, எந்த ஒரு பேப்பர் பப்ளிகேஷனும் பண்ணல, தண்டூராவும் பண்ணல, எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு கருத்து தெரிவிக்காமல் இவரே ஒரு 5 வார்டு மெம்பரை வச்சுக்கின்னு தீர்மானம் போட்டு குத்துறாரு. ஏதோ ஆதாயம் பெற்றுன்னு தான் கொடுக்குறாரு, அது என்ன உண்மை, பெற்றுன்னு குத்துறாரு.
அதை பேஸ் பண்ணி சர்ச்சை வந்து தாசில்தார் அந்த மனு கொடுத்து என்ஓசி வாங்கிறாங்க. அவங்களும் ஆதாயம் பெற்றுக்கொண்டு என்ஓசி கொடுத்துட்றாங்க. இது வந்து மக்களுக்கு தெரிய வருது. இதை வந்து எதிர்ப்பு தெரிவித்து கலெக்டருக்கு, ஆர்டிஓக்கு, தாசில்தாருக்கு முறையாக மக்கள் மத்தியில் கையெழுத்து வாங்கி எல்லாருக்கும் மனு கொடுக்குறாங்க. அந்த மனு மீது 3 முறை ஆர்டிஓ என்கொயரி பண்ணுறாங்க. இன்று வர அது பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு தீர்வும் முடிவும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து யாரும் இல்லாத நடமாட்டம் இல்லாத நேரமாக பார்த்து கேரளாவில் இருக்கிற ஒரு நபர் இறந்துட்டார். அவங்க வந்து கோயம்பேட்டு சர்ச்சை சேர்ந்தவர். அவரை ஏற்றுன்னு வந்து இங்கே அடக்கலம் பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து கிராம பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. காவல்துறையும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அரசு அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. ஆர்டிஓவும் வந்தாங்க, விசாரணை பண்ணாங்க. அவங்க வந்து நீங்கள் முறையாக மனு கொடுங்க, அது மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ஏற்கனவே 3 முறை மனு கொடுத்துக்கிறோம், 3 முறை என்கொயரி நடந்துக்குது, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதுதான்.